வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு பிறந்த நாள். நாடு முழுவதும் பலர் தங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க ஹோம் மினிஸ்டருக்கு. அவர் ஹோம் மினிஸ்டராக இருந்த காலத்தில் முக்கியமான ஒரு சாதனை என்ன தெரியுமா? நக்சலிசத்துக்கு முடிவு கட்ட இருக்காரு. மார்ச் முப்பத்தி ஒன்று டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணி ஏகப்பட்ட ஆபரேஷன் நக்சலைட்டுகளுக்கு எதிராக நடக்குது. தினமும் நூற்றுக்கணக்கான நக்சலைட்டுகள் ஆயுதங்களை கீழே போட்டு இப்போ சரண்டர் ஆகி இருக்காங்க. இது அமித்ஷா அவர்களுடைய மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்று. அமித்ஷா அவர்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. நம்ம சேனல் சார்பாக அவருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கலாம். அவருடைய பிறந்த நாளையொட்டி மாதேஷ் இருக்காருல்ல, aadhan tamil madesh, அவர் ஒரு வாழ்த்து பதிவை போட்டிருக்காரு. அந்த பதிவு ஒரு டிபேட்டாக மாறி இருக்கு. வாழ்த்து சொல்லிட்டு கீழே என்ன எழுதியிருக்காருன்னா, உங்களுடைய வியூகம் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும்தான், இங்கே மட்டும்தான் எடுபடலை, ஏன்னா இது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு டயலாக் பேசியிருக்காரு மாதேஷ். அண்ணாமலை பிஜேபியுடைய மாநில தலைவராக இருந்த வரைக்கும் கதறு கதறுன்னு கதறிக்கு இருந்தாங்க. திமுக ஆதரவு ஜேர்னலிஸ்டெல்லாம் ஒரு மாதிரி ஒரு பயத்தில் இருந்தாங்க. என்ன களம் மாறிக்கு இருக்கு, களத்தில் பாஜகவுக்கு ஆதரவான ஒரு சூழல் அதிகரிச்சுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக கதறிக்கு இருந்தவங்க இப்போ கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ரிலாக்ஸாக இருக்காங்க. ஏன்னா அண்ணாமலை மாநில தலைவராக இல்லையா, அதனால ரொம்ப கூலாக உட்காந்துக்கிட்டு இது மாதிரி பதிவு போடுறாங்க. இந்த நிலைமையும் மாறும். டெஃபினட்டாக மறுபடியும் பிஜேபியுடைய லீடராக அண்ணாமலை தேர்ந்தெடுக்கப்படுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு. அப்போ இருக்கு பாருங்க சம்பவம் அப்படின்னு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, India Pakistan Asian youth games நடந்துக்கு இருக்கு. அதுல இந்தியா பாகிஸ்தான் இடையே கபடி போட்டிங்க. கிரிக்கெட்ல பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்கள் ஹேண்ட் ஷேக் பண்ண பண்றதில்ல. உமன் கிரிக்கெட்லையும் இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுக்கு கை கொடுக்கறது கிடையாது, ஹேண்ட் ஷேக் பண்றது இல்லை. அது கபடியிலையும் கண்டினியூ ஆயிருக்கு அப்படிங்கிற வீடியோவை பார்க்க முடியுது. கபடி போட்டி தொடங்குவதற்கு முன்பாக டாஸ் போடுவாங்களே, டாஸ் போட்டதுக்கு அப்புறம் இந்திய வீரர் இந்தியாவுடைய கேப்டன் பாகிஸ்தான் கேப்டனோட ஹேண்ட் ஷேக் பண்ணலை அப்படிங்கிற ஒரு சூப்பர் நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. இந்த கபடி போட்டியில யார் தெரியுமா ஜெயிச்சிருக்கிறது? இந்தியா பாகிஸ்தானை பந்தாடி இருக்காங்க. எண்பத்தி ஒன்று நம்ம பாகிஸ்தான் வெறும் இருபத்தி ஆறு. இந்த புள்ளி கணக்கில் நம்ம இந்தியா பாகிஸ்தானை வீழ்த்திருக்கோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மேடம் திரௌபதி முர்மு இருக்காங்களே, நம்மளுடைய குடியரசுத் தலைவர், அவங்க சபரிமலைக்கு இன்னைக்கு போயிருக்காங்க. விரதம் இருந்து இருமுடி கட்டி பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை வந்து தரிசிச்சிருக்காங்க. அந்த புகைப்படங்கள் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இதில் என்ன டிபேட்டு அப்படின்னா, மேடம் திரௌபதி முர்மு அவர்களுடைய ஹெலிகாப்டர் ஹெலிபேடில் வந்து இறங்கும்ல, இறங்கும்போது அந்த ஹெலிகாப்டர் வந்து ஸ்டக் ஆயிருக்கு. புதிதாக போடப்பட்ட கான்கிரீட்ல, ஹெலிபேட் கான்கிரீட்ல வந்து சிக்கியிருக்கு. இது அங்கே பொலிட்டிக்கலாக பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. அங்கே பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி ஹெலிபேடு போடுறதுலாம் லோக்கல் கவர்மெண்டுடைய பொறுப்பு, அங்கே கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் நடக்குது, சாலைகளில் தான் குழி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஹெலிபேட்லையும் குழி இருக்கு கம்யூனிஸ்ட் ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொந்தளிச்சு பதிவுகள் போடுறாங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சோசியல் மீடியாவை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும். தீபாவளி அப்படின்னா சில பேர் அங்கே பட்டாசு வெடிக்கிறீங்க, இங்கே அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்களே. அப்படி ஒருத்தங்க எப்படி கிளம்பியிருக்காங்கன்னா, தீபாவளியில் ரொம்ப ஒஸ்ட் பார்ட் என்னன்னா, அம்மா பார்த்தீங்கன்னா வீட்டில் பெண்கள் கிச்சனில் தான் ஹாஃப் டே வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. கிச்சன்லேயே ஃபெஸ்டிவலை அவங்களால என்ஜாய் பண்ண முடியலை, இதுதான் தீபாவளியில் ஒஸ்ட் பார்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க பதிவு போட்டிருக்காங்க அம்மா. உடனே கீழே கவுண்டர் எப்படி தெரியுமா கொடுக்கப்பட்டிருக்கு? இதுலேயும் ரொம்ப மோசமான பார்ட்டி என்னன்னா, இதை பற்றி நீங்கள் ட்விட்டு போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த ட்விட்டு பண்ணுற நேரத்துக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஹெல்ப் பண்ணுறதை விட்டுட்டு சும்மா சோசியல் மீடியாவில் வெட்டியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் அதை விட ஒஸ்ட் பார்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க பதிலடி கொடுத்துருக்காங்க. இந்த பதிவு ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது சமூக வலைதளத்தில். இது மூணு. நாலாவது என்ன பார்க்க போகிறோம், டெல்லியுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மஞ்சிந்தர் சிங் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நார்மலாக டெல்லியில் அடிக்கடி காற்று மாசு அப்படிங்கிறது பீக்காக இருக்கும். தீபாவளி டைம் அப்படின்னா இன்னும் ஏர் பொல்யூஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இப்போ இந்த ஏர் பொல்யூஷன் டெல்லியில் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? பஞ்சாப், ஹரியானா அப்படின்னு டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் விவசாய கழிவுகள் அதிகமாக எரிக்கப்படுது. ஸோ அந்த புகை பார்த்தீங்கன்னா டெல்லியை நோக்கி வரதுனால டெல்லியில் காற்றின் தரம் ரொம்ப டவுன் ஆகுது. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கவர்மெண்ட் தான் ஆட்சி செஞ்சுக்கு இருக்கு. டெல்லியை முன்னாடி ஆட்சி செஞ்சது ஆம் ஆத்மி பார்ட்டி தான். இப்போ பஞ்சாப் ஆம் ஆத்மி பார்ட்டி அந்த பார்ட்டி கேடர்ஸ் கிட்ட, நிர்வாகிகள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீபாவளி நேரத்தில் பஞ்சாப்ல இன்னும் அதிகமாக விவசாய கழிவுகளை எரிங்க, இதனால டெல்லி வந்து சஃபர் ஆகும், இது பொலிட்டிக்கலாக பிஜேபிக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த வாட்டி டெல்லியில் தீபாவளி அன்று ஒரு பெரிய காற்று மாசுபடுதல் நடந்ததுக்கான முக்கிய காரணமே பட்டாசு வெடிச்சது காரணம் இல்லை, பஞ்சாப்ல இது மாதிரி ஆம் ஆத்மி பார்ட்டி அவங்களுடைய நிர்வாகிகளை தூண்டி விட்டதுதான் காரணம் அப்படின்னு டெல்லியுடைய சுகாதார சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் இப்போ பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இந்த பேட்டி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.